அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்ம எல்லோருமே அவசியமாக செய்து முடித்து கொள்ள வேண்டிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ரமலானுடைய இறுதி பத்துக்கு வந்தாச்சு. இந்த பத்து நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு அமல் அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். இஸ்திக்ஃபார்களில் ஏராளமான இஸ்திக்ஃபார்கள் இருக்குது. இன்றைக்கு நான் உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான இஸ்திக்ஃபாரை நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இந்த இஸ்திக்ஃபார்களில் அல்லாஹ்வினுடைய பெயர்கள் இருக்குது. அல்லாஹ்வினுடைய பெயரை நம்ம தனியாக நம்ம திக்ர் செஞ்சாலே நமக்கு ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். அதுலேயும் இஸ்திக்ஃபாரோடு சேர்த்து நம்ம அதை செய்யும்போது இன்னும் வேகத்தில் நமது துஆக்கள் கபூலாகும். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் முடியறதுக்குள்ள நீங்கள் எல்லோருமே இந்த இஸ்திக்ஃபாரை ஒரே ஒரு முறையாவது நீங்கள் ஓதிடுங்க. ஏன்னா இந்த இஸ்திக்ஃபாரை ஒரு முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளோட ஆயிரம் தேவைகளை கூட அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா இந்த ரமலானுடைய இறுதி பத்து நாள் அப்படிங்கிறது நம்முடைய துவாக்கள் ஒவ்வொரு துவாக்களும் நமக்கு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதில் நம்ம மிக முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். இஸ்திக்ஃபாரை சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நம்ம கேட்குற எல்லாத்தையுமே கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் மயங்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா அது இஸ்திக்ஃபார் தான். ஏன்னா இப்போது நம்மக்கிட்ட ஒருத்தவங்க வந்து என்னால் எதுவுமே முடியல, உங்களால் மட்டும்தான் முடியும், எனக்கு இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு ஒன்று ஒரு விஷயத்தை கேட்குறாங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல தான் நம்முடைய ரப்பும் நம்மளுடைய இயலாமையை கண்டு மகிழ்ச்சி அடைவான், நல்லா மயங்குவான். என்னுடைய அடியார் இயலாமையை சொல்லி என்கிட்ட வந்துட்டான், என்னையே சார்ந்து வந்துட்டான், நான் அவனுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நமக்கு உதவிகள் பண்ண ஆரம்பிச்சிருவான். இன்னும் நம்முடைய கவலைகள் நீக்கிறதுக்கு ஒரு அருமருந்து என்ன அப்படின்னா இஸ்திக்ஃபார் தான். எந்நேரமும் நீங்கள் இஸ்திக்ஃபாரை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களோட வாழ்க்கை எந்த அளவுக்கு உயரத்துக்கு போகுது அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவு உயரத்தை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். எனவே வாழ்க்கையை யாரெல்லாம் மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, விதியை யாரெல்லாம் மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இஸ்திக்ஃபாரை கையில் எடுங்க. அதுலேயும் நான் இன்றைக்கு சொல்லக்கூடிய இஸ்திக்ஃபார் அஸ்மால் ஹுஸ்னா சேர்ந்த இஸ்திக்ஃபார். இன்ஷா அல்லாஹ் ரமலான் முடியறதுக்குள்ள ஒரு முறையாவது ஓதிடுங்க. அல்லது ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையில் படுத்துக்கொண்டேவாவது ஒரே ஒரு முறை சொல்லிட்டு, அல்லாவே வாழ்நாள் முழுவதும் நான் செஞ்ச எல்லா பாவத்தையும் எனக்கு மன்னிச்சுக்கோ, இரு உலகிலும் நான் கேட்குறத விட சிறந்த வாழ்க்கையை எனக்கு கொடு ரப்பே அப்படின்னு சொல்லி கேட்டுருங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு இரவாவது லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஒட்டுமொத்த துஆவையும் அல்லாஹ் கபூல் ஆக்கிடுவான். ஏன்னா இந்த ஒரு வார்த்தை, இந்த நீங்கள் கேட்கக்கூடிய இந்த வார்த்தை உங்களுக்கு கபூல் ஆச்சு அப்படின்னாலே உங்களோட பாவமும் மன்னிக்கப்பட்டு விடும், உங்களோட வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எனவே இந்த இஸ்திக்ஃபாரை சொல்லிட்டு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். நீங்கள் பணக்காரர் ஆகணுமா, கடன் இல்லாமல் வாழணுமா, ஆரோக்கியமாக இருக்கணுமா, செல்வ செழிப்போடு வாழணுமா, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை கிடைக்கணுமா, எல்லாத்துக்கும் இந்த இஸ்திக்ஃபாரை சொல்ல தயாராகுங்க. இப்போ அந்த இஸ்திக்ஃபார் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் அஸ்தக்ஃபிருல்லாஹல் கஃபூர், அஸ்தக்ஃபிருல்லாஹல் கரீம், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம், அஸ்தக்ஃபிருல்லாஹல் ரஹீம். இதில் சிறந்த அல்லாஹ்வினுடைய நான்கு அழகான பெயர்கள் இருக்கு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மன்னிக்கக்கூடிய அல்லாஹ்விடமே மன்னிப்பை கேட்கிறேன், சங்கைக்குரிய அல்லாஹ்விடமே மன்னிப்பை கேட்கிறேன், மகத்துவமான அல்லாஹ்விடமே நான் மன்னிப்பை கேட்கிறேன், கிருபையாளனான அல்லாஹ்விடமே நான் மன்னிப்பை கேட்கிறேன். இதில் ரஹீம்ங்கிற அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய பெயர் இந்த இஸ்திக்ஃபாரில் இருக்குது. இந்த ஒரு வார்த்தை நமக்கு போதும். உங்களால் இந்த நாளையும் சேர்த்து சொல்ல முடியாவிட்டால் கூட இரவு தூங்குறதுக்கு முன்னாடி எப்போதுமே அஸ்தக்ஃபிருல்லாஹல் ரஹீம் அப்படின்னு இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு அதற்கு பிறகு நீங்கள் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு தேவை கூட அல்லாஹ் விட்டு வைக்கவே மாட்டான். ஏன்னா ரஹீம்ங்கிறது துஆ கபூல் ஆகக்கூடிய வார்த்தை, அஸ்தக்ஃபிருல்லாஹங்கிறதும் துஆ கபூல் ஆகக்கூடிய வார்த்தை. இந்த இரண்டையும் சேர்த்து கேட்கும்போது மன்னிக்கக்கூடிய கிருபையாளனே அப்படின்னு நம்ம அழைக்கும் போது கண்டிப்பாக அல்லாஹ் நமது துஆவிற்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனித மாதத்தின் இறுதியான நாட்களில் இது போன்ற மிகச்சிறந்த இஸ்திக்ஃபாரை நாம் அனைவருமே ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியாமத்துக்களையும் அதிக அளவில் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.